இந்த நூற்றாண்டுடைய தொடக்கத்துல ஐரோப்பாவுடைய புல்வெளிகள், அதாவது அந்த கிராஸ்லேண்ட், ஜெர்மனியிலிருந்து ரஷ்யா வர ஹன்ஸ் இல்லைன்னா ஹூனர்கள் அப்படின்னு தமிழ்ல அழைக்கப்பட்ட ஒரு நாடோடி இனக்குழு மிக மூர்க்கத்தனமான மிக வேகமாக தங்களுடைய ராஜ்யங்களை நிறுவி சுற்றி இருக்கக்கூடிய இனக்குழுக்கள் எல்லாரையுமே தோற்கடிச்சு ஒரு சாம்ராஜ்யத்தை உருவாக்கிட்டு வந்தாங்க. குதிரை மேல அந்த ஹூனர்கள் வில் வித்தையில சிறந்தவங்களா இருந்ததுனால அவங்களுடைய வேகத்துக்கு மற்ற குழுக்களால தாக்கு பிடிக்க முடியல. இந்த ஹூனர்களுடைய ஒப்பற்ற தலைவர் ஆகிறாரு அட்டிலா. அட்டிலாவை அவருடைய எதிரிகள் கடவுளின் சாட்டைன்னு அழைச்சாங்க. எப்பொழுதெல்லாம் ஒரு இனக்குழு மேல கடவுளுக்கு கோபம் வருதோ அப்பெல்லாம் அட்டிலாவை அனுப்பி அவங்கள தண்டிப்பார் அப்படின்னு எல்லா இனக்குழுவும் நம்பிட்டு இருந்தாங்க. இந்த ஹூனர்கள்ல ஒரு அரச குடும்பத்துல பிறந்தவர் தான் அட்டிலா. அவருடைய சகோதரர் பிளடா. ரெண்டு பேருமா சேர்ந்து இந்த ஹூனர்களை ஆட்சி செய்யறாங்க. தான் மட்டும்தான் இந்த ஹூனர்களுடைய தலைவரா இருக்கணும் அப்படின்னு பிளடாவை அட்டிலா கொன்னு ஒட்டுமொத்த ஹூனர்களுடைய தலைவராகிறாரு அட்டிலா. இவங்களுடைய தாக்குதல் முறை மிக கொடூரமாகவும் மூர்க்கத்தனமாகவும் இருக்கும். குழந்தைகள், பெண்கள்னு எதையுமே பார்க்க மாட்டாங்க. எல்லாரையுமே கொன்னு நகரத்தையே தீக்கிரையாக்கிடுவாங்க. தொலை தூரத்துல பிணந்தின்னி கழுகுகள் வானத்துல வட்டமிட்டாலே அங்க அட்டிலாவுடைய தாக்குதல் நடந்திருக்குன்னு தூரத்துல இருந்தே கணிக்கிற அந்த அளவுக்கு பயத்துல இருந்தாங்க. ஜெர்மனியிலிருந்து ரஷ்யா வர தன்னுடைய மிகப்பெரிய சாம்ராஜ்யத்தை நிலைநாட்டுறாரு. தன்னுடைய கவனத்தை மிகப்பெரிய ரோம சாம்ராஜ்யத்தை அசைச்சு பாத்திரலான்னு ஒரு முடிவெடுக்கிறாரு. அவருக்கு முன்னாடி கிழக்கு ரோம பேரரசு இருக்கு. அதனுடைய தலைநகரா கான்ஸ்டான்டினோபிள், தற்போதுள்ள துருக்கி நகரம் இருக்கு. இவரை கேள்விப்பட்ட கிழக்கு ரோம சாம்ராஜ்ய தலைவர்கள் இவருக்கு கிலோ கணக்குல தங்கத்தை லஞ்சமா கொடுத்து தங்களை அட்டாக் பண்ணக்கூடாதுன்னு ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க. வருடா வருடம் தங்கம் அதிகமாயிட்டே போயிட்டு இருக்கு. ஒரு கட்டத்துல பொறுமை இழந்த அட்டிலா நேரடியா கிழக்கு ரோம சாம்ராஜ்யத்துல உள்ள நகரங்கள் எல்லாத்தையுமே தாக்குறாரு. புகழ்பெற்ற ரோமானிய படை அட்டிலாக்கு முன்னாடி சீட்டுக்கட்டா சிதறி கிடக்கு. அப்படியே அங்கிருந்து பிரான்ஸ் அட்டாக் பண்றாரு நானூத்தி ஐம்பத்தி ஒண்ணுல. ஆனா அட்டிலாவை தடுத்து நிறுத்துறாங்க. பின்வாங்கிய அட்டிலா நேரடியா ரோம சாம்ராஜ்யத்துடைய உச்சகட்ட தலைநகரான ரோம கைப்பற்ற ரோமுடைய வாசல்ல வந்து நிக்கிறாரு. ஆனா முதலாம் போப் லியோ சமாதானம் பேசி அவருக்கு இன்னும் லஞ்சமா நிறைய தங்கத்தை கொடுத்து ரோம கைப்பற்றக்கூடிய எண்ணத்தை கைவிட்டுட்டு அட்டிலா பின்வாங்கி போறாரு. வருடங்கள் உருண்டோடுது. அட்டிலாக்கு திருமணம் நடக்குது. துரதிருஷ்டவசமா திருமண இரவுல மூக்குல இருந்து ரத்தம் வந்து மர்மமான முறையில இறந்து கிடந்தார். அட்டிலாவுடைய மரணத்தோட அந்த ஹன் பேரரசு செஜந்து செதஞ்சிருது. அவருடைய மரணத்துக்கு அப்புறம் அவருடைய எதிரிகள் நிம்மதி பெருமூச்சு விட்டாங்க. குறிப்பா ரோம சாம்ராஜ்யம் மிகப்பெரிய ஒரு நிம்மதி அடைஞ்சது. அவர் மரணம் அடைஞ்சாலும் ஐரோப்பிய வரலாற்றை மாற்றிய ஒரு புயலா அட்டிலாவை இன்னைக்கு வர ஆராய்ச்சியாளர்கள் கொண்டாடுறாங்க.